தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பள்ளிக்கரணை காமகோட்டி நகர் பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அவருக்கு மக்கள் வீரவாள், செங்கோல் ஆகியவற்றை வழங்கினர். அப்பொழுது பேசிய அவர், அப்பகுதி மக்களுக்கு பட்டா வாங்கி தருவதாகவும் ஒரு சொட்டு வெள்ளம் கூட வராத பகுதியாக மாற்றிக் காட்டுவதாகவும் வாக்குறுதியளித்தார். மேலும் பிரதமர் மோடி நாட்டுக்கு கேரண்டி தருவது போல தென் சென்னைக்கு தான் கேரண்டி தருவதாகவும் தமிழிசை உறுதியளித்தார்.
சாதாரண மக்களுக்கு உரிமை கொடுக்கல, பட்டா கொடுக்கலன்னு சொன்னாங்க. அதையும் நான் பெற்று தருவேன். நிர்வாகத்துல முடிஞ்சா நிர்வாகம் மூலமா பெற்று தருவேன். ஏன்னா உங்க கூட உட்கார்ந்து போராடி உங்களுக்காக பெற்று தருவேன். ஏன்னா என்னோட வேலை 24 மணி நேரமும் உங்களோடு தான். நான் வந்து வேற வேலை பார்க்கறதா இருந்தா கவர்னராகவே உட்கார்ந்துருப்பேன். இல்ல, ரோட்ல உங்க கூட நின்னு உங்களுக்கு தோளோடு தோள் நின்று உங்களோட சகோதரியா, உங்க அக்காவா, உங்க தங்கச்சியா இருக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதனால நாம எல்லாம் சேர்ந்து இந்த பகுதியை வளர்ச்சி அடைந்த பகுதியா, ஒரு சொட்டு வெள்ளம் கூட வர முடியாத பகுதியா மாத்துறதுக்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்வேன். அவர் மூன்றாவது முறை பிரதமராக வரும்போது இந்த பாரத தேசத்திற்கு அவர் கேரண்டி. தென் சென்னைக்கு உங்க அக்கா தமிழிசை கேரண்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.